Welcome to Hidden Cook channel. இன்றைக்கி நம்ம சீ ஃபுட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கனவா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கனவாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கிலோ கனவா கட் பண்ணி க்ளீன் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி விசில் போட்டு விட்டுறேன். நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நாலு விசில் முடிஞ்சிருச்சு. ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கனவா நல்லா வெந்திருக்கு. இப்போது கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் நான்வெஜ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் சேர்த்துப்பேன். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா கனவா வேக வைக்கும்போது ஆல்ரெடி உப்பு சேர்த்தாச்சு, அதனால் கொஞ்சமாகவே உப்பு இது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கனவா கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் எப்போது சீ ஃபுட் சமைக்கணும்னு யோசித்தாலும் இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வரும். அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. கூடவே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் ஹோம்மேட் குழம்பு பவுடர் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர், குழம்பு மசாலா பவுடர் ரெண்டுமே வீட்டிலையே ரெடி பண்ணது. இப்போது மசாலா ரெடி ஆயிருச்சு. இது கூட வேக வச்சு வச்சுருந்த கணவாயை சேர்த்துக்கலாம். கனவா வேக வச்சுருந்தோம்ல, அதில் தண்ணி இருக்கும், அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்த்துக்க வேணாம். வேக வச்சுருந்த தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு விட்டுருங்க. கனவா சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பரான கனவா கிரேவி ரெடி. கனவா சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் குக் பண்ண வேணாம். அப்படி குக் பண்ணிங்கன்னா கனவா ரப்பர் மாதிரி ஆகிடும். பத்து நிமிஷம் குக் பண்ணாலே போதும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.